செவிசாய்த்தலுக்கு ஆதாம் விட்டு செஞ்சு அதே தவறு இன்னைக்கு பூமியில மனுஷங்க விசுவாசிகள் செய்கிறபடினால அவருடைய வாழ்க்கையில எப்படி போகிறதுனா, தரித்திரம் ரெண்டு விதமான தரித்திரம் இருக்கு. ஐஸ்வர்யத்தை பார்த்தோம், ரெண்டு விதமான ஐஸ்வர்யம் பார்த்தோம். ஒன்று தேவன் கொடுக்குற ஐஸ்வர்யம், அதான் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யம் தரும். பிசாசு கொடுக்குற அதனோட வேதனை கூட்டார். பிசாசு கொடுக்குற ஐஸ்வர்யத்தில் இந்த மாதிரி எல்லாம் பிஸ்னஸ் பண்ணாக்கா என்ன அர்த்தம்? ஆமாம், there are riches which destroys your own home. ஐஸ்வர்யங்கள் உங்களை வீட்டை அழிக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் உண்டு, உங்கள் சரீரத்தை அழிக்கக்கூடிய ஐஸ்வர்யங்கள் உண்டு, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாசப்படுத்துகிற ஐஸ்வர்யங்கள் உண்டு, உங்கள் குடும்பத்தை சின்னாபனப்படுத்துகிற ஐஸ்வர்யங்கள் உண்டு. ஆனால் தெரியாது. பிறருக்கு இடர் உண்டாக்குற வாழ்க்கிற வாழ்க்கை, செய்கிற தொழில்கள், இதெல்லாம் உங்கள் வாசல் பட்டியில பாவங்கள் வந்து படுத்து கொண்டிருக்கும். எத்தனை பெரும் புள்ளிகளுடைய பிள்ளைகள் என்று தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க. வாழ்க்கை சரி இருக்காது. பெரிய காரில் வரலாம், பெரிய அதில் வந்து கண் கட்டப்பட்டுரும் விசுவாசிக்கு. பத்தியா ஐயா அவர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? நீ பெற்றுக்கொண்ட சமாதானம் உலகம் தரக்கூடாத சமாதானம், அது உலகம் தருகிற சமாதானம், அது நிலைத்திருக்காது. அதுக்கு பின்னாடி 1000 பிரச்சனை இருக்கும். நான் இதை பெருமைக்குன்னு சொல்ல, உடல் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறபடினாலே அதோடு அந்த மாதிரி நம்ம ஒரு பரிசுத்த கட்டளைக்குள்ளே நம்ம வாழுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையில அநேக தீங்குகளுக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாப்பார். சில தீங்கு தெரிய கூட தெரியாது நம்மளுக்கு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க சுவாச பிரச்சனை இருக்கும். ஒவ்வொரு இந்த நோய் என்பது தேவ திட்டத்தில் இல்லாத ஒரு காரியம். தேவன் உங்களை பலிக்கு பெருக சொல்லியிருக்கிறார். தேவன் உங்களை காத்து கொள்ளுங்க, உங்களுக்கு கொடுக்கப்படுகிற சொத்துக்களை காத்து கொள்ளுங்க, பண்படுத்துங்க. அதுதான் உனக்கு காக்கவும் பண்படுத்தும்படி கற்றுக் கொடுத்துருக்கிறார். குடும்பத்தில் சொத்து இல்லை, லேண்ட் இல்லை, வாடகை வீட்டில் இருக்கும் பிள்ளைங்கள் உங்களுக்கு ஒரு பெரிய சொத்து, அதை காத்துக்கொள்ளுங்க, அதை பண்படுத்துங்க. சங்கீதம் 2வது அதிகாரம் 8வது வசனம் சொல்லுது, என்னை கேள், பூமி எல்லைகளை உனக்கு சொந்தமாய் தருவேன், ஜாதிகளை உனக்கு சுதந்திரமாய் தருவேன். சங்கீதம் 1வது அதிகாரம் 1வது வசனமே நமக்கு ஐஸ்வர்யத்துக்குரிய சத்திரவுகளை கொடுக்கிறது. கட்டளை, இவனோடு சேர்ந்தா செத்த நீ மகனே, அவ்வளோதான், நீ 10 பைசா பிரயோஜனப்பட மாட்டேன். வீட்டிலலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஆகாத சம்பாஷணை கூட ஐக்கியம் வேணாம். இந்த நேம் ஆஃப் பிஸ்னஸ், வியாபாரம் என்ற பேரில், வணிகம் என்ற பேரில், தொழில் என்ற பேரில், வேலை என்ற பேரில் போய் வேலைக்கு போயிட்டு வாங்க சொன்னால் அங்கே போயிட்டு உறவாடி அவங்ககிட்ட பணம் வாங்குறது, இல்லை அவங்ககிட்ட பணம் கொடுக்குறது, அவங்ககிட்ட சீட்டு பிடிக்கிறது, இல்லை சீட்டு போடுறது, சீட்டு பிடிக்கிறது, சீட்டு போடுறது, வட்டி கொடுறது, இதெல்லாம் வந்து தேவன் கொடுக்குற தொழில் இல்லை. தேவன் என்ன சொல்கிறது, தேவன் கடும் கோபமாகிற தொழில்கள் இதெல்லாம். சில ஐஸ்வர்யங்கள் உங்கள் வீட்டை நாசப்படுத்தும், தெரியாது. லஞ்சம் வாங்குற பொழுது தெரியாது.
அந்த குடும்பத்துக்குள்ளே ஒரு தீராத சாபம் இருக்கும். ஒரு பிள்ளை ஊனமாக இருக்கும். பொண்ணுங்கள் போனால் வாழாது, திரும்பி வந்துடும். பிள்ளை இருக்காது, எவன் ஜாவமானாலும் பொண்ணு இருக்காது. IVF போனால் கூட அது எத்தனையோ பேர் தோத்துருக்கான். நடக்குதா நடக்கலையா? யார் என்ன பண்ணாங்களோ தெரில, எங்கள் வீட்டில் எப்படி இருக்குது. ஒரு வாலிபன் வந்து சொல்கிறான் இயேசுக்கிட்ட, நான் எல்லாத்தையுமே கடைபிடிக்கிறேன், சரி உனக்குரியதெல்லாம் விற்று தரித்திர கொடுத்துட்டு என்னை பின்பற்றி வானா. போனவன் போனவன் தான், திரும்பி வரவே இல்லை. இதெல்லாம் எப்படி சவதரிச்ச சொத்துக்கள் என்று ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். எப்படி முற்பிதாக்கள் சுதந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து முற்பிதாக்கள் சாபம் எப்படி ஃபாலோ ஆகுது? Still you're enjoying their benefits, right? அவங்க மூலியமாக தானே படிச்சீங்க, அந்த காசில் தானே படிச்சீங்க, அந்த காசில் தானே வாழுறீங்க. அப்போ அந்த பாவம் தொடர்ந்து வரும். சரி, கர்த்தராக இயேசு கிறிஸ்துக்குள்ளே வந்தோடனே தெரியாத காலம் அது தெரியாமல் நடந்துச்சு. அதுக்கு ஏற்றபடி தான் நம்ம புது ஜீவியம் செய்து நம்முடைய ஆயுசு நாட்களுக்குள்ளே கர்த்தர் உபாகமம் 8:18 சொல்லுகிறது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் தருகிறார். அந்த ஐஸ்வர்யம் சம்பாதிக்குவதற்கு நீதியான ஐஸ்வர்யம் சம்பாதிக்கிறது பலன் தரணும். தேவன் கொடுக்கிற பலன் வைத்து தான் தேவன் கொடுக்கிற ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு சரீரத்தில் இருக்கிற அடிப்படை பலனை வச்சு நீங்கள் திருட்டு தொழிலுக்கு போனீங்கன்னாக்கா, திருட்டு தொழில் என்ன? மற்றவருடைய சரீரத்தை நாசப்படுத்துகிற தொழில்கள். சுருக்கமாக சொல்கிறேன், மற்றவருடைய ஜீவியத்தை நாசப்படுத்துகிற தொழில்கள், மற்ற மகிழ பண்ணுகிறதை போல இருக்கும். ஆனால் அது பெரிய இடத்துல அவங்கள கொண்டு போய் நாசமாக்கி விட்டுரும். உன் தொழிலினாலே, உன் கையின் பிரயாசத்தினாலே, உன்னுடைய வியாபாரத்தினாலே ஒருவன் மட்டுமல்ல பலர் அழிந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்பொழுது உங்கள் வீட்டில் வந்து இந்த தொழிலை காத்துக்கொள்வதற்கு உங்களுக்கு அரசியல் சப்போர்ட் தேவை. இது அரசியல் துணை இல்லாமல் இந்த தொழிலெல்லாம் நடத்த முடியாது. அப்போ அரசியல்வாதிக்கு நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அப்போ என்ன ஆகுது? அதிகாரம் உங்களுக்கு கிட்ட வந்துடுது. வளர்ச்சி அடைந்த ஒவ்வொரு மனுஷன் செய்கிற காரியம் சொல்கிறேன். வளர்ச்சி அடைஞ்ச ஊழியனும் இதை செய்கிறான். உங்களுக்கு அவங்க இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அவனுக்கு கப்பம் கட்டினா தான் அவன் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான். உங்ககிட்ட நீங்கள் காசை கொடுக்கறதுனால அவனுக்கு உனக்கு நல்ல பிரச்சனை இல்லாத போதா சுமூகமாக? அப்போ அதிகாரம் உங்ககிட்ட வந்துடுதா? அதிகாரிகள் உங்ககிட்ட வந்துடுவாங்களா? ஆமாம், அவன் சொன்னான்னா அதிகாரிகள் உங்களுக்கு வந்து அடிச்சுட்டு போவான் சொல்லிவிட்டு. அதனுடைய பொருள் என்னென்னா, வசனம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யவான் தேவராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லைன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். ஊசி காதுகளில் ஒட்டகம் போகக்கூடும் என்றால் போகக்கூடும், ஆனால் ஐஸ்வர்யவான் மட்டும் தேவராஜ்யத்தில் பிரவேசிப்பதில்லை. அதான் இந்த இன்ஃப்ளூயன்ஸு. நான் மாதம் இத்தனை கோடி கொடுத்துட்றேன் லோக்கலில் அரசியலுக்கு, அப்புறம் கொஞ்ச நாள் பார்க்குறேன் வியாபாரம் இல்லையா நான், ஆடா கன்றாவி இது எதுக்கு போய் அவங்ககிட்ட கொடுக்கணும், நானே அரசியலில் இறங்கிடுறேன். நிர்வாகத்தை என் பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்றேன், என் மச்சாங்கிட்ட கொடுத்துட்றேன், என் மாமங்கிட்ட கொடுத்துட்றேன், என்னை சார்ந்த ஒரு ஜனங்க கிட்ட கொடுத்துட்றேன், நம்பிக்கைக்கு பாத்திரமான ஜனங்களை. என் கண்கள் மட்டும் பார்த்து கொண்டிருக்கோம், நம்ம பிஸ்னஸ் இல்லையா, நானே அரசியல்வாதி ஆயிடுறேன், இந்த தொகுதியை நான் பார்த்துக்கிறேன்.
எலெக்ஷன் டைமில் நான் பார்த்துக்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஓட்டு எவ்வளோ நான் காசு கொடுத்து வாங்கிக்கிறேன்னு அர்த்தம். எந்த தலைமை கழகம் என்ன வேணான்னு சொல்லும். வளர வளர சொல்கிறேன். முதல்ல ருசி பார்க்கறது, அந்த அதிகார மையத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கறது. பயந்து இப்படி நடுங்கின நாட்கள் வேற. இப்போது ஃபோன் அடிச்சா நடக்குது வேலை. கர்த்தரை உயர்த்துறாருன்னு எடுத்துக்கினாலும் உங்கள் இஷ்டம் அது. இப்படி தான் நிறைய மாயில மாட்டிக்கிறாங்க. இப்போ ஒரு தவறு நடக்குது, என்னுடைய சுயம் தீண்டப்படுகிறது, என் ஈகோ கிளாஸ் பண்ணிட்டான் ஒருத்தன். நான் நாயை பேன் திட்டின காலம்லாம் போயிடுச்சு. இப்போ நான் வளர்ந்துட்டேன். நான் உடனே ஃபோன் அடிக்கிறேன், அவன் மேலே ஏதாவது ஒரு பொய் வழக்கு போட்டு அவனை தூக்கி உள்ள வை. யார் தெரியுமா அவரு? யார்? அவருக்கு வேண்டியவர் இவர். அது அப்படியே நடக்கும். இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, ஏழை ஞானம் அசட்டை பண்ணப்படுகிறது. வசனத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஏழை ஞானம் அசட்டை பண்ணப்படுகிறது. அவனை போட்டு நோங்கி அவனை கும்மி தோச்சி காய வச்சிருவாங்க. அவனுக்கு திருப்பி வந்து அவனை வழக்காடியோ அவன் என்னன்னு ஜெயிக்க முடியாது. ஏன்னா நான் செல்வந்தன் இல்லையா? செல்வந்தன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி என்னோட செல்வம் இப்படியெல்லாம் போகுது. செல்வனா எது எங்கள் அப்பா சேர்த்து வச்ச சொத்து, எங்கள் மாமா சேர்த்து வச்ச சொத்து இல்லை. It's on abundant way. ஆனாலும் இது வந்துக்கு தேவனுக்கு சம்மந்தம் இல்லை. ட்ராக்ஸ் வேறு. இது உங்கள் பணம் அரசியல். நீங்கள் கொடுக்கலனாலும் அவன் வந்து கேட்பான் எலெக்ஷன் டைமில், எவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு. அதுக்கு தான் நானே அரசியல் மாறிடுறது. அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் பின்னாடி சுற்றி நிற்கிறதுக்கு நானே அரசியல் மாட்டேன். எல்லாமே நம்ம வியாபாரத்தை காத்துக்கொள்ளலாம் இல்லையா? இது நல்லா இருக்குது ஐடியா. வியாபாரத்தை காத்துக்கொள்கிறப்போ அவ்வளோதான். நீதியெல்லாம் நான் நினைக்கிறதா நீதி. சட்டத்தில் இருக்க ஓட்டையும் தெரியும், சட்டமும் தெரியும், எல்லாம் தெரியும். இல்லை, இது நடைமுறை இது. அதனால் தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நீ தேவராஜ்யத்துக்கு ஒத்து வராது. அதனால் என்னென்னா வர நோய்கள்லாம் எனக்கு பணத்துக்கு மேலே வரும். மூளையில் கேன்சரு, மூளை இல்லையாடா எனக்கு இருந்தனால தான் இப்படி வேலை செய்கிறேன். என் மூளையில் எப்போ கேன்சர் வரும்? எங்கள் மிஸ்ஸர் டீச்சர்லாம் சொல்லிக்கிறாங்க, உங்கள் மூளை இல்லைடா முண்டம் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இயற்கைக்கு மேலே பட்டு நான் போகிறேன். இது வந்து யாருமே ரீச் பண்ண முடியாத இடத்துக்கு நான் போயிட்டேன்னு ஒரு பெருமை வேறு. அடிக்கடி வீட்டில் பார்ட்டி நடக்கும், எல்லா செல்வந்தர்களும் எல்லா துன்மார்க்கம் வருவாங்க, குடிப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். குடிப்பாங்க, சாப்பிடுவாங்க. என்ன ரொம்ப முக்கியமான நபராக இருக்கேன், என் மூலமாக இன்னொருத்தரும் அநீதி செய்கிறான், அவர்கிட்ட சொல்லிட்டு அவர் பார்த்துக்குவார். அவன் தைரியமாக வாயத்தில் திட்டுறவன் மேலே கை வச்சிட்றான். அண்ணன் நம்ம பையன் இந்த மாதிரி பண்ணிட்டான், சரி நான் பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். நீ துன்மார்க்கனுக்கு துணை போகிற, சங்கீதம் 50 எழுதியிருக்கு, நீ துன்மார்க்கனுக்கு துணை போகிற, உன் ஜபத்தை நான் கேட்கறதில்ல, என் பிரமாணங்களை எடுத்து சொல்ல உனக்கு என்ன யோகிதை இருக்குது, அதிகாரம் இருக்குது, போச்சு. அங்கேயே அவுட் விசுவாசி. இதில் விசுவாசி வந்து வளர்த்த விசுவாசி பொருளாதாரத்திலே கிராஸ் ஆனவங்க. இன்னொன்று ஆலோசனை இல்லாமல் நாசமாக போகிறது.
ஆலோசனை கேட்காத, ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்க விழுவாங்க. செவி கொடுத்தல இல்லைன்னா உபாகமம் புஸ்தகம் 28:14 வசனத்துக்கு மேலே இருக்கிறதெல்லாம் செவி கொடாதவங்களுக்கு சேர்த்து வச்சுக்கிற சொத்துக்கள் வேதாகம ரீதியாக. செவி கொடுத்தீங்கள் விக்கினமின்றி வாசம் செய்யலாம்னு உபாகமத்தில் சொல்லப்படுது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு எல்லாம் ஒன்று தான். பிரமாணங்கள் உடைக்கப்பட்டிருக்குது. தேவ வசனங்கள் கீழ்ப்படிய வேண்டிய வசனங்கள் கீழ்ப்படியுது. 45 வயசு பலனை 85 வயசு கிழவனுக்கு ஆண்டவர் தரார். கேலபுக்கு மன உத்தமாய் நடந்தான். அவன் தெரிஞ்சதெல்லாம் ஒரே பொம்பளை தான், வீட்டில் மனைவி மட்டும்தான் தெரியும், வேறு எந்த இதுவும் கிடையாது. இப்போ இந்த நான் சொல்கிற அந்த ட்ராக்லாம் அது மேலே வந்து விழுங்க. சாலமோன் தாவீது பணம் கொடுத்து போனார்னு நான் சொல்ல மாட்டேன். அது கேட்டகரி வேறு, அது டேலண்ட் வேறு. அது ஒரு டேலண்ட்டாக தானே எழுதப்பட்டிருக்குது. சாலமோனுக்கு அப்படி இல்லை. சண்டைனா என்னன்னு தெரியாது, சமாதானம் தான் தெரியும். எல்லா நாட்டில் இருக்கிற பொம்பளைங்களும் வந்துட்டான் அந்த ஆள் பின்னாடி. ஏன் மாமா என்ன ஐடியா, டேலண்ட் என்ன, அறிவு என்ன, ஆற்றல் என்ன, அவர் மாதிரி வராதியா இவங்க கிடக்குறான் வேஸ்ட்டு. சொந்த புருஷனை விட்டு எல்லாம் வந்துட்டாளுங்க சாலமோன் ராஜாவை தேடி.